அனைத்து ஓட்டுநர் சொந்தங்களுக்கும் இனிய காலை வணக்கம். நண்பர்களே, இது நம் வாழ்வாதாரத்தை மீட்டெடுப்பதற்கான இந்த ஒரு காணொளி. அனைவரும் முழுமையாக இதை கேட்கணும். இதுக்கு முழு ஒத்துழைப்பும் ஆதரவும் தரணும். இதுக்கு பொதுமக்களும் சேர்ந்து நம்மளுக்கு வந்து ஆதரவு கொடுக்கணும். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து பொதுநல சேவையை நம்ம செஞ்சிட்ருக்கோம். அப்படி இருக்கும்போது பொதுமக்களும் நம்மளுக்கு வந்து முழு ஆதரவும் ஒத்துழைப்பு கொடுக்கணும். இப்போ ஹிட் அண்ட் ரன் சட்டத்தை வந்து தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறேன்னு சொல்லி சொன்னாங்க, நிறுத்தி வச்சாங்க. அது எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, அந்த எலெக்ஷன் முடிகிறதுக்காக வேண்டி நிப்பாட்டி வச்சாங்க. இங்கே நம்ம மோட்டார் காங்கிரஸ் தலைவர், அதாவது கர்நாடகா சண்முகப்பா, அவங்க வந்து நேரடியாக நாங்கள் டெல்லியில் போய் பேசிட்டோம், இந்த சட்டம் வந்து அமலுக்கு வராது, நாங்கள் நிப்பாட்டி வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி பேட்டியெல்லாம் கொடுத்துருந்தாங்க. இந்த டிரைவர் சங்கம்லாம் வந்து ஏமாற்றிட்டு பணம் பிடுங்கி திங்கிறதுக்காக வேண்டி இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க, அதனால் யாரும் நம்ப வேண்டாம், எல்லாம் அவங்கவுங்க வேலையை போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவருக்கு மனமார்ந்த நன்றியை சொல்லி தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி அந்த சட்டம் அமலுக்கு வந்து ஒரு டிரைவரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி இந்த ஓனர் கூட்டமெல்லாம் எங்கே போயிட்டீங்க? ஏன் குரல் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? அன்னைக்கு ஸ்ட்ரைக் பண்ணும்போது குரல் கொடுக்கும்போது நாங்கள் டிரைவருங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து நாங்கள் குரல் கொடுக்கும்போது நீங்கள் வந்து உங்கள் பொழப்பு போயிடும் அப்படின்றதுக்காக வேண்டி நீங்கள் வந்து அந்த ஸ்ட்ரைக்கை வந்து திசை திருப்புனீங்க. அதுதான் உண்மை. ஆனால் இன்றைக்கி ஒரு டிரைவர் பாதிக்கப்பட்டிருக்கான். இதுக்கு ஓனர் அசோசியேஷன்லேருந்து நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறீங்க? இது கண்டிப்பாக மிகப்பெரிய போராட்டத்தை சந்திக்க போகுது. இது வந்து உண்மை. தமிழகம் முழுவதும் ஒட்டுமொத்த ஓட்டுநர்களும் ஒன்றிணைந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை சந்திக்க போகிறது இந்த தமிழ்நாடு அரசு. இதை வந்து முன்கூட்டியே இதை ஏதாவது ஒரு வழிவகுத்து செய்தால் இதற்கு கண்டிப்பாக இந்த போராட்டம் நடக்காது. இல்லை அப்படின்ற மாதிரி தான் கண்டிப்பாக நடக்கும். விஷச்சாராயம் குடிச்சிட்டு செத்தவனுங்களுக்கு 10 லட்ச ரூபா கொடுக்குறீங்க. ஒரு ஓட்டுநர் பொதுமக்களுக்கு சேவை செஞ்சுட்டு ஒரு விபத்தில் இறந்தா ஒரு நாய் கூட மதிக்கிறது இல்லை. ஓனரும் சேர்ந்து தான் சொல்கிறேன் நான், ஓனரும் மதிக்கிறது கிடையாது. ஓனர் எத்தனை ஓனர் நீங்கள் வந்து அந்த டிரைவரை கொண்டு வந்து சேர்த்துருக்கிறீங்க அவங்க வீட்டுக்கு? எத்தனை டிரைவர் அனாதை பணமாக அந்தந்த மாநிலத்திலேயே கொண்டு போய் புதைச்சிருக்கிறீங்க? உங்கள் மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள்.
விஷச்சாராயம் செத்தா, குடிச்சிட்டு செத்தா அவனுக்கு 10 லட்ச ரூபா. பொதுநல சேவை செஞ்சுட்டு செத்தா அவன் வெறும் நாயை விட கேவலமாக தூக்கி அனாதை பணமாக தூக்கி ரோட்டில் எறிகிறீங்க. எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. நாங்கள் தலை நிமிர்ந்து நின்னால் தமிழகம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவுமே இயங்காது என்பதை கூடிய விரைவில் நாங்கள் அதை தெரியப்படுத்த விரும்புகிறோம். இதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் கண்டிப்பாக இந்தியா முழுவதும் டிரைவர்கள் ஸ்ட்ரைக் நடக்கும் என்பதை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.